டிசம்பர் ஆறாம் தேதி திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட திருக்கோவிலூர் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் ரூபாய் இரண்டாயிரம் நிவாரண உதவித்தொகை அமைச்சர் க பொன்முடி மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் முன்னிலையில் நேற்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் பொன்முடி தெரிவித்ததாவது: கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கையால் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். முதலமைச்சர் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவித்தொகையை அளித்துள்ளார். அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கிட ஆணையிட்டார். அதன்படி திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட வெள்ளை பிள்ளையார் கோயில் தெரு, பொங்கமேட்டு தெரு, கீழையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையால் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட சுமார் இருநூறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம், அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ துவரம்பருப்பு உள்ளிட்ட நிவாரண தொகுப்பு இன்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்களை தவிர வேறு ஏரேனும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு நிவாரண உதவியை வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவிலூர் சார்பில் சார் ஆட்சியர் ஆனந்த் குமார் சிங், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சி பே முருகேசன், திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவர் முருகன் உள்ளிட்ட அலுவலர் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we Jaishankar P R O.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.